வணக்கம் வசையின் வாசிப்புகளில் பாத்திவன் கனவு மூன்றாம் பாகம் பொன்னன் பிரிவு பொன்னன் வந்த அதிக் குளத்தில் இறங்கிய அதே சமயத்தில் சிவனடியார் அருவியின் தாரைக்கு பின்னால் இருந்து வெளிப்பட்டார் பொன்னனுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை சொல்லி முடியாது அவன் மேலே போகலாமா வேண்டாமா என்று தயங்கி நின்றபோது சிவனடியார் அவனை பார்த்து ஏதோ கூறியதுடன் சமிக்கையினால் வா என்றழைத்தார் அருவியின் பேரோசையினால் அவர் சொன்னது என்னவென்று பொன்னன் காதில் விழவில்லை ஆனால் சமிக்கை புரிந்தது முன்னால் சுவாமியார் போன மாதிரியே இவனும் குளத்தின் ஓரமாக பாறைகளை பிடித்துக்கொண்டு கொண்டு தட்டு தடுமாறிச் சென்று அவர் நின்ற இடத்தை அடைந்தான் தூரத்தில் நின்று பார்த்தபோது போது குறுகலாக தோன்ற அருவியின் தாரை உண்மையில் முப்பது அடிக்கு மேல் அகலமுள்ளது என்பதை பொன்னன் இப்போது கண்டான் சாமியார் அவனுடைய கையை பிடித்து பாறை சுவருக்கும் அருவியின் தாரைக்கும் நடுவில் இருந்த இடைவெளியில் அழைத்து சென்றார் இந்த இடைவெளி சுமார் ஐந்து அடிகளும் உள்ளதாக இருந்தது மிகவும் மங்களான வெளிச்சம் கீழே பாறை வழுக்கல் கொஞ்சம் கால் தவறினால் அருவியின் தாரையில் அகப்பட்டுக் கொண்டு பாதாள குளத்திற்குள் போக வேண்டியதுதான் ஆகவே இரண்டு பேரும் நிதானமாக காலை ஊன்றி வைத்து நடந்தார்கள் நாலந்து அடி நடந்ததும் சிவனடியார் நின்று பாறைச்சோரில் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டினார் அங்கே கிட்டத்தட்ட வட்ட வடிவமாக ஒரு பெரிய துவாரம் தெரிந்தது அந்த துவாரம் சாய்வாக மேல் நோக்கி செல்வதாக தெரிந்தது ஒரு ஆள் அதில் கஷ்டமில்லாமல் புகுந்து செல்லலாம் என்று தோன்றியது ஆனால் அந்த துவாரம் எங்கே போகிறது எவ்வளவு தூரம் போகிறது ஒன்றும் தெரியவில்லை ஐநூந்தாறு அடிக்கு மேலே ஒரே இருட்டாக இருந்தது சிவனடியார் பொன்னனுக்கு சைகை காட்டி தன்னை பின்தொடர்ந்து வரும்படி சொல்லிவிட்டு அந்த துவார வழியில் ஏற தொடங்கினார் சாய்வான ஏறுவது போல் கைகளையும் கால்களையும் உபயோகப்படுத்தி ஏறினார் பொன்னனும் அவரை தொடர்ந்து ஏறினான் இன்னதென்று தெரியாத பயத்தினால் அவனுடைய நெஞ்சு பட்டு பட்டென்றடித்துக் கொண்டது சற்று ஏறியதும் ஒரு கார் யாரில் ஒரே காரிறளாக இருந்தபடியால் அவனுடைய பீதி அதிகமாயிற்று ஆனால் கையினால் பிடித்துக் கொள்ளவும் காலை ஊஞ்சிக் கொள்ளவும் சௌகரியமாக அங்கங்கே பாறை வெட்டப்பட்டிருப்பதாக தெரிந்த போது கொஞ்சம் தைரியம் உண்டாயிற்று இவ்விதம் சிறிது தூரம் சென்ற பிறகு அந்த குகை வழியில் மேலே இருந்த கொஞ்சம் வெளிச்சம் தெரிய ஆரம்பித்தது பிறகு வெளிச்சம் நன்றாய் தெரிந்தது சிவனடியார் மேலே ஏறி அப்பால் நகர்ந்தார் பொன்னனும் அவரை தொடர்ந்து ஏறி அடுத்த நிமிடம் வெட்ட வெளியில் மலைப்பாறை மீது நின்றான் சுற்றும் முற்றும் பார்த்தான் ஆஹா அது என்ன காட்சி மலை அருவி விழுந்த செங்குத்தான பாறையின் விளிம்பின் அருகில் அவர்கள் நின்றார்கள் அங்கே பாறையில் கிணறு மாதிரி வட்டவடியுமாக ஒரு பள்ளம் இருந்தது அந்த பள்ளத்தின் நடுமத்தியில் தான் குகை வழி ஆரம்பமாகி கீழே சென்றது பள்ளத்துக்கு உரத்தில் கொஞ்ச தூரத்தில் அருவி சோ என்று அலறிக்கொண்டு கீழே விழுந்தது அருவி விழுந்த திசைக்கு எதிர்ப்புறமாக பார்த்தால் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது மூன்று பக்கமும் சுவர் வைத்தார் போன்ற மலைத்தொடர்கள் நடுவில் விஸ்தாரமான சமவெளி அந்த சமவெளியில் கண்ணு தூரம் மஞ்சள் மலர்களால் மூடப்பட்ட காட்டு கொன்றை மரங்கள் எங்கே பார்த்தாலும் பூ பொன்னிற பூ பாத்தாயா பொன்னா எப்பேற்பட்ட அருமையான இடம் இந்த இடத்தை கொண்டு போய் கடவுள் இவ்வளவு ரகசியமான இடத்தில் ஒழித்து வைத்திருக்கிறார் பார்த்தாயா என்றார் சிவனடியார் ஆமாம் சுவாமி எங்கள் பார்த்திப மகாராஜாவின் சித்திர மண்டபத்தை போல என்றான் பொன்னன் சிவனடியார் குருநகை புரிந்தார் ஆனால் பொன்னா பகவான் இவ்வளவு அழகை சேர்த்து ஒழித்து வைத்திருக்கும் இந்த இடத்தில் மகா பயங்கரமான கோர கிருத்தியங்கள் எல்லாம் நடக்கின்றன ஐயோ சுவாமி ஏன் விதம் சொல்லுகிறீர்கள் ஆமாம் வெகு நாளாய் நான் அரும்பிய விரும்பியதை இப்போது அறிந்தேன் மகா கபால பைரவரின் இருப்பிடம் இந்த மலை சூழ்ந்த பள்ளத்தாக்கில் தான் எங்கேயோ இருக்கிறது அதை கண்டுபிடித்துவிட்டு தான் நான் இங்கிருந்து திரும்பி வருவேன் நீ தான் சுவாமி உங்களை தனியே விட்டுவிட்டு போய் நான் விடுவேன் என்று நினைத்தீர்களா இல்லை பொன்னா நீ போக வேண்டும் உனக்கு வேறு காரியம் இருக்கிறது மிகவும் முக்கியமான காரியம் எங்கள் ராணியை கண்டுபிடிப்பதை காட்டிலும் முக்கியமான காரியம் என்ன சுவாமி அதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன் பொன்னா ஆனால் ராணியை காப்பாற்றினால் மட்டும் போதுமா என் பிள்ளை எங்கே என்று அவர் கேட்டால் என்ன பதில் சொல்வது இளவரசரும் இப்போது பெரிய அபாயத்தில் தான் இருக்கிறார் மாரப்பனுக்கும் மகா கபால பைரவருக்கும் நடந்த சம்பாஷணையை ஞாபகப்படுத்திக் கொள் மாரப்பனுக்கு ஒருவேளை தெரிந்து போனால் அவன் என்ன செய்வானோ சக்கரவர்த்தியின் திருக்குமாரியின் இஷ்டத்திற்கு விரோதமாய் என்ன நடந்துவிடும் சுவாமி தேவியின் சகோதரன் மகேந்திரன் கூட உறையூரில் இல்லை பொன்னா மாரப்பன் இப்போது சக்கரவர்த்தி பதவிக்கல்லவா ஆசை கொண்டிருக்கிறான் அவன் என்ன வேண்டுமானாலும் செய்வான் மேலும் உத்தவியே ஒருவேளை அவரை சோழ நாட்டு இளவரசர் என்று தெரிந்து கொண்டு மாரப்பனிடம் ஒப்படைத்து விடலாம் அல்லவா ஐயோ அதனால் தான் நீ உடனே உரையூருக்கு போக வேண்டும் ஆனால் உங்களை விட்டுவிட்டு எப்படி போவேன் ஆ அந்த மகா கபால பைரவன் உங்களை பழிக்கு கொண்டு வரும்படி சொன்னதின் அர்த்தம் இப்போது தான் தெரிகிறது என்னை பற்றி கவலை வேண்டாம் பொன்னா என் வாழ்நாளில் இதை போல் எத்தனையோ அபாயங்களுக்கு ஆளாகியிருக்கிறேன் அந்த கபால பைரவனை நேருக்கு நேர் நான் தனியாக பார்க்கத்தான் விரும்புகிறேன் அவனை பற்றி நான் கொண்ட சந்தேகத்தை ருசுப்படுத்தி கொள்ள விரும்புகிறேன் என்ன சந்தேகம் சுவாமி சமயம் வரும்போது உனக்கு சொல்வேன் பொன்னா இப்போது நீ உடனே வந்த வழியாக திரும்பிச் செல்ல வேண்டும் நேரே உறையூருக்கு போக வேண்டும் இளவரசரை பற்றி சந்தேகம் தோன்றாமல் இருந்தால் அவர் அங்கேயே இருக்கட்டும் ஏதாவது அபாயம் ஏற்படும் என்று தோன்றினால் அவரை ஜாக்கிரதையாக நீ அழைத்துக் கொண்டு மகாபல்லத்து அருதியில் என்னை நீ சந்தித்த சிப்ப மண்டபத்திற்கு வந்து சேர வேண்டும் அங்கே வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் தாங்கள் வராவிட்டான் அடுத்த பௌர்ணமி வரையில் பார் அதற்குள் நான் உறையூரிலாவது மாமல்லபுரத்து சிற்ப மண்டபத்திலாவது வந்து உங்களை சந்திக்காவிட்டால் நீ என்னை தேடிக்கொண்டு வரலாம் அப்படியே சுவாமி என்று சொல்லி பொன்னன் சிவனடியாரிடம் பிரியாவிடை பெற்று அந்த துவாரத்துக்குள் இறங்கிச் சென்றான் கீழே வந்து அருவிக்குளத்தை தாண்டி கரையேறியதும் மேலே ஏறிட்டு பார்த்தான் அறிவிப்பாறையின் விளிம்பில் சிவனடியார் நின்று பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது பொன்னன் அவரை நோக்கி கை கூப்பி நமஸ்கரிக்க அவரும் கையை நீட்டி ஆசிர்வதித்தார் பிறகு பொன்னன் விரைவாக அறிவு வரை இறங்கி கீழே செல்லல் உற்றான் தொடரும் பஸ்லியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க நன்றி